போராளி தலைவன் தான் எங்கள் திருமா, பூபால பறவைதான் எங்கள் திருமா. தாய் பாசம் வைத்தானே கண்ணோரமாய், நம் தாய் வேறு இவன் வேறு என்றாகுமா. போராளி தலைவன் தான் எங்கள் திருமா, பூபால பறவைதான் எங்கள் திருமா. தாய் பாசம் வைத்தானே கண்ணோரமாய், நம் தாய் வேறு இவன் வேறு என்றா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு,
மத்திய அரசு, மோடி அரசு.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
நீதிபதி சாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
மதவாதத்தை தூண்டும்,
மதவாதத்தை தூண்டும்,
மதவாதத்தை தூண்டும்
மதவாதத்தை தூண்டும்
நீதிபதி சாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம்.
சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இந்த அனுசரிப்பு கூட்டம் எதற்காக என்று சொன்னால், ஏதோ விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்று இதை தன் கட்சிக்காக நடத்தக்கூடிய இந்த நிகழ்வாக நினைக்க வேண்டாம். புரட்சியாளர் அம்பேத்கர் என்றால் இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சனாதன சக்திகளும் பிஜேபி கும்பலும் இந்தியாவில் மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்திலே அருகில் உள்ள மதுரை திருப்பரங்குன்ற விஷயத்தில் எந்த மாதிரி கையாளுறார்கள் என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். இதெல்லாம் முறியடிக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு ஜனநாயகத்தோடு வாழக்கூடிய தமிழகத்திலே எவ்வாறு மத கலவர சாதி கலவரத்தை உண்டு என்றார்கள் என்ற ஒரு எடுத்துக்காட்டுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இருக்கக்கூடிய ஆங்காங்கு உள்ள பெரிய
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினம் மற்றும் அயோத்தியிலே பாபர் மசூதி இடித்த தினமான இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக இந்த நாளை விடுதலை சிறுத்தைகள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி வருட வருடம் இந்த நாளை தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாளாக கடைபிடித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு
புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரினுடைய 69ஆம் ஆண்டு நினைவு நாளானது இன்று நிலக்கோட்டை பகுதியில் திண்டுக்கல் மைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் தமிழரசன் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது.
புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய இந்த மகத்தான வீறு நடை என்பது அனைத்து மக்களுக்குமான இந்த எழுச்சி நாளாக இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது.
நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் நினைவு நாளை விடுதலை சிறுத்தை கட்சியின் திண்டுக்கல் மைய மாவட்டத்தின் சார்பாக இப்பொழுது ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் போராடி தன் வாழ்நாளையே முழுமையாக ஒப்படைத்த மாமனிதர். அவருடைய நினைவு நாளை நம்மை கொண்டாடுவது பெருமையாக கருதுகிறோம். எனக்கு வாய்ப்பளித்த
தலித் இஸ்லாமியர்களினுடைய ஒற்றுமை நாள் என்று அறிவிக்கப்பட்ட நாள் இந்த நாள். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் தத்தி தவழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில், இஸ்லாமியர்களை பூரா அடித்து சிறையிலே அடைக்கப்பட்ட காலகட்டத்திலும், இஸ்லாமியர்களே ஒடுக்கப்படுகிற காலகட்டத்திலும், அன்றைய தினம் எழுச்சி தமிழர் அவர்கள் கருஞ்சிறுத்தை என்கிற பேரணியை மிக எழுச்சியோடு லட்சக்கணக்கான
உள்ளபடியே இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இந்த நாட்டுக்கு ஒரு சட்டம் இயற்றிய சட்ட மேதைக்கே ஒரு நினைவு தினத்தை கொண்டாடக்கூட செய்ய முடியவில்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம் என்று உள்ளபடி எண்ணும் போதே எண்ணி மனம் மிகவும் வருத்தப்படுகிறது. அன்பு சகோதரர்களே, எழுச்சி தமிழர் அவர்கள்
தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இன்றைக்கு இந்த நாளை அனுசரித்து ஆங்காங்கே இன்றைக்கு பேரணியாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிலக்கோட்டையில் இந்த பேரணிக்கு காவல்துறை அனுமதி தரவில்லை என்று சொல்லி இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள். ஏன் பேரணி என்பது அமைதியாக வந்து அந்த நினைவு தினத்தை கொண்டாடுவதுதான் பேரணி. இது ஒன்று யாரும் வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ண போறதில்லை. அந்த பேரணியை ஏன் அனுமதிக்கல் என்பதுதான் வியப்பாக இருக்கிறது.
டிசம்பர் 6 தலித் இஸ்லாமிய எழுச்சி நாளாக இன்று நிலக்கோட்டையிலே விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் மைய மாவட்டத்தின் சார்பிலே வெறும் சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்ட இந்த வேளையில் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கே இன்றைக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது.
புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்து ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் சொல்ல வேண்டும் என்றால், we are because he was. அவர் இல்லை எனில் நாம் இல்லை என்ற ஒரு மகத்தான சொல்லாடல் இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்படுகிறேன். உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருந்த போதிலும் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு சமத்துவமான சமூகத்தை படைக்க வேண்டும் என்றால் அது வர்க்க வேறுபாடுகளை களை எடுக்க வேண்டும் என்று கூறிய மார்க்ஸை காட்டிலும்
தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள் என்று தலைவர் அவர்கள் குறிப்பிடவில்லை, தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் என்று குறிப்பிட்டிருந்தார். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எழுச்சியினுடைய வடிவமாய் இருப்பது என்பது எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து விட்டு, எத்தனை பகைகள் வந்தாலும் அதை வீழ்த்தெறிந்து விட்டு மீண்டும் மீண்டும் கொள்கை இலக்கோடு பயணிக்கக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகளும் இஸ்லாமிய சொந்தங்களும். அந்த கோட்பாடை, அந்த எண்ணங்களை இந்த மண்ணில் மீண்டும் சர்வாதிகார வர்க்கங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் என்ற ஒரு சித்தாந்த தலைப்பை இங்கு அறிவித்தார்.
மைய மாவட்ட செயலாளர் அவர்கள் வீரம் அஞ்சலி செலுத்துவார். அடுத்ததாக மாவட்ட துணை செயலாளர் முருகன் அவர்கள் அஞ்சலி செலுத்துவார். அடுத்ததாக வத்தலக்குண்டு ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். அடுத்ததாக வீரர் அப்துல்லா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். அடுத்ததாக ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் அரசு அவர்கள் அஞ்சலி செலுத்துவார்.
அத்தனை நிர்வாகிகளுக்கும், கூட்டணி கட்சியிலிருந்து கலந்து கொண்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும், பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை நண்பர்களுக்கும், ஊடகவியல் நண்பர்களுக்கும்.